மலையாளம் போனாலும் மலையாளத்து மக்கள் எல்லாம், மலையாளத்து மக்கள் எல்லாம் என்ன மதலை இல்ல மலடி என்பா.
மலையாளத்து மக்கள் எல்லாம், மலையாளத்து மக்கள் எல்லாம் வாராளே மலடி என்ப.
எதிர்த்த வீட்டுக்காரி இருக்கா பாருங்க, என்னை எகழ்த்தனமா பேசுகிற ஒரு பிள்ளை இல்லைன்னு சொல்லி நான் கூட்டு வண்டி கட்டிக்கிட்டு குற்றாலம் போனாலும் குற்றாலத்து மக்கள் எல்லாம் என்ன குழந்தை இல்ல மலடி என்கிறாள.
என்னம்மா என்ன சொன்னா? குற்றாலம் போனாலும் ஐயோ தெய்வங்களே,
நான் மாட்டு வண்டி கட்டிக்கிட்டு மலையாளம் போனாலும் மலையாளத்து மக்கள் எல்லாம் நான் வார வாரம் மலடின்னு சொல்லுகிறான்.
ஆமம்மா.
ஒரு நெல்லை கொட்டுனா அள்ளிடலாம், ஒரு சொல்ல கொட்டுனா அள்ள முடியுமா?
ஓ, அதுக்கு தான் பாட்டே எழுதியிருக்கான்.
எப்படி?
வெத நெல்ல கொட்டா அள்ளிடலாம் சொல்ல. நான் பாடையில எல்லாத்துக்கும் காத்துல ரத்தம் வரும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க. அப்பப்ப இப்படிதான் ஒரு மாதிரி மாறுவேன். ஆமா, கூட்டம் இல்லைன்னா நல்லா விடுவேன்.
சரி,
இங்க ஆத்தாளோட வாசல்ல சீனி போட்டாலும் சீனி கீழே விழாது.
சீனிகள் விழாது,
அது அப்பேற்பட்ட கூட்டம் இருக்கிறதுனால கொஞ்சம் பாட வராது.
கொடுத்து வச்சிருக்கணும் ஐயா.
கண்டிப்பா எடுத்து வச்சு பிறந்தாலும் கொடுத்து வச்சிருக்கணும். இந்த 2026 அம்மாவோட வாசல்ல நமக்கு ஆரம்பிக்கணும்னு சொன்னா அது எப்பேற்பட்டது பாத்தீங்களா?
ஆமா ஆமா,
அடேங்கப்பா, இந்த வருஷம் லீவே இல்லாம அடிதான் உனக்கு. சரி,
எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் சொல்லுப்பா.
நான் சொல்ல மாட்டேன். அஸ்கு புஸ்கு. அனைத்து பக்தர்களுக்கும் முத்தாரம்மன் அருளோடு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஆமா, நல்வாழ்த்துக்கள்.
ஏன் சேம் டு சொல்ல மாட்டீங்களா? ஒரே ஒன்று கேட்கத்தா, அவங்க மட்டும் தான் நியூ இயர் நினைக்க, மத்த எல்லாருக்கும் இன்னும் பழைய வருஷத்துல இருங்க. அப்போ ஏன் ஆத்தா கொஞ்ச நேரம் ஒரு அக்கா ஒரு குத்து பொங்கல் சாப்பிட்டு வந்துருப்பான்னு நினைக்கேன்.
இருக்காங்க போல. ஆமா, சரி, நல்லா இருக்கும்.
கீழே உட்கார்ந்து அந்த காத்தாடிக்கு அதுக்கும் ஆரியங்காவு பானை மாதிரி அப்படியே ஒரு கொட்டம், கல்லு கிடைக்காது.
இப்ப கீழ இருந்து கல்ல பறிக்கிறியோ அவரு. ஏன் மன்னவரே மணவாளா, நீங்கள் மகிட முடி ராஜ மன்னா,
என் கனவா என் துறையே,
என்ன மலடி மலடி என்று இந்த மாநிலத்தில் பேசுறார்களே மன்னா.
ஏ மன்னவா,
மலடி மட்டும் மாறு உன்ன சண்டாளி மாண்டிட்டாலும் குத்தமில்லை.
நான் மாண்டிட்டாலும் குச்சமில்லை
நான் பெண்ணாக பிறக்கலாமா, இந்த பூமியில வாழலாமா?
என் கனவா.
மங்கையாக பிறக்கலாமா, ஒரு மதலை இல்லாத மலடி இந்த மாநிலத்தில் வாழலாமா என்று சொல்லி நான் பெண்ணா பிறக்கமுன்னு ஒரு கல்லா பிறந்திருந்தாலும் கடவுளா செதுக்கி என்ன கும்பிட்டு இருப்பாங்களாம்.
சரி, ஆனா நீ கல்லா பிறந்திருந்தா நான் என்ன செஞ்சிருப்பேன் தெரியுமா? எங்க வீட்டு பாத்ரூமுக்குள்ள போட்டு உன்னை சோப் போடுறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பேன்.
என்ன செஞ்சிருப்ப?
ஏ மன்னவா, ஏ மன.
ஆமா, இப்படி பிள்ளை இல்லாத குறைகளை நாகக்கண்ணி சொல்லும் பொழுது பார்த்தா நாகராஜ மன்னவன், எட்டி நாகு, பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு கவலைப்படாதம்மா.
சரி சரி, என்ன சொல்லுகிறா? சொல்லுங்க. ஏமண்ணா?
ஆண்டவனோட அருள் இருந்தால் நமக்கு ஆண் பிறக்கும் பெண் பிறக்கும்.
சரி,
ஈசனோட அருள் இருந்தால் நமக்கு எப்படியாவது குழந்தை கிடைக்கும். மாட்டி
எப்படியாவது குழந்தை கிடைக்கும் அம்மா.
கவலைப்படாத அம்மா, கவலைப்படாத, கவலைப்படாத அம்மா, கவலைப்படா.
கவலைப்படாதே அம்மா, கவலைப்படாதே அம்மா, கவலைப்படாதே.
உன் கணவனானும் இருக்கணும்மா, கவலைப்படா. உன் கணவனானும் இருக்கணும்மா, கவலைப்படாதே.
ஹலோ ஹலோ. ஏ கவலைப்படாத அம்மா, கவலைப்படாதே, கவலைப்படாத நாகக்கண்ணி, கவலைப்படாத.
ஏ நாகக்கண்ணி, போட் போட்.
உன் ஹஸ்பண்டும் இருக்கணுமா கவலைப்படாதே, உன் கணவனானும் இருக்கணுமா கவலைப்படாதே.
நீ வருத்தப்படாத அம்மா, வருத்தப்படாத, வருத்தப்படாத அம்மா, வருத்தப்படாத.
வருத்தப்படாதே அம்மா, வருத்தப்படாதே ஹலோ ஹலோ, வருத்தப்படாதே.
ஓ மன்ன நானும் இருக்கணும்மா, ஓ மன்ன நானும் இருக்கணும்மா, வருத்தப்படாதே.
ஹலோ. அடே வருத்தப்படாதே அம்மா, வருத்தப்படாதே, வருத்தப்படாத நாகக்கண்ணி வருத்தப்படாத, உன் மன்னவனும் இருக்கணுமா வருத்தப்படாதே, உன் மன்னவனும் இருக்கணுமா வருத்தப்படாதே.
ஏன் நாகக்கண்ணி படாதே படாதே. ஏம்மா ஏன் நாகக்கண்ணி, பிள்ளை இல்ல பிள்ளை இல்லைன்னு கவலைப்படுதியே, நான் ஒரு யோசனை சொல்லுதேன்.
சொல்லுங்க
உனக்கு ஆண் குழந்தை மேல ஆசை இருந்ததுன்னா இந்த புருஷன் எடுத்து வச்சுக்கட்டி, எனக்கு பெண் குழந்தை மேல ஆசை இருந்தா நான் ஒன்னு எடுத்து வச்சுக்கிடுது.
சொல்லுங்க. சரி.
நாம் இருவர் நமக்கு ஏன் இன்னொருவர்னு ஆறுதலை சொல்லி பாக்குறாரு.
அட பைத்தியக்கார, ஏ நாகராஜா, என் கனவா என் துறையே.
என்ன
யாரு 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 எந்த ஊரு? அன்பார்ந்த பக்தர் கொடிகளுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள் என்னவென்றால், வெள்ளாளங்குளத்தைச் சேர்ந்த முத்துமாரி என்னும் சிறுமியின் அம்மா வில்லுமேடையில் அருகில் காத்து கொண்டு இருப்பதால் அந்த முத்துமாரி என்னும் பெண் உடனடியாக அருள்மிகு முத்தாரம்மன் கோவில் முன்பு வில்லுமேடை அருகில் வருமாறு தங்களை விழா கமிட்டியார் சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம். ஏ என் கனவா என் துறைய, உனக்கு நாம் பிள்ளை எனக்கு நீ பிள்ளைன்னு நாலு சோத்துக்குள்ள சொல்லிக்கிடலாம்.
என்னடி வீட்டுக்குள்ள நம்ம சொல்லிக்கிறலாம்.
நாம் இருவர் நமக்கே இன்னொரு நாலு சந்திக்குள்ள சொல்லிக்கிடலாம். இந்த மாதிரி கூட்டத்துல வந்து இருக்கும்போது என் கூட படிச்சவங்களாம் என்கிட்ட என்ன கேப்பா, என் கூட எப்படியாவது ஒன்னா சந்திச்சிருப்போம்.
ஆமா, ஒன்னா வந்து உட்கார்ந்துருப்போம். சரி,
ஏன்னா 8 திசையில இருந்து அம்மாவோட வாசலுக்கு கூட்டம் வரும்.
ஆமா.
அப்போது என் கூட படிச்சவன் என்கிட்ட என்ன கேப்பா, ஏட்டி கல்யாணம் முடிச்ச உனக்கு எத்தனை புருஷன் இருக்குன்னு கேப்பா.
என்ன கேப்பா? காலேஜில் அத்தனைய பார்த்துனியடி, இப்ப எத்தனை கட்டுனேன்?
உன் வாயில பெனாயில ஊத்த, கல்யாணம் முடிச்சுக்க உனக்கு எத்தனை குழந்தை இருக்குன்னு கேப்பா.
ஆ, ஆண் பிள்ளை எத்தனை பெண் பிள்ளை எத்தனைன்னு தான் கேட்பா.
அதுவும் அப்படி கேட்க மாட்டா, உனக்கு பிறந்தது எத்தனை ஊருக்கு பிறந்தது எத்தனைன்னு கேப்பா.
ஆ, ஏ அப்படியா கேப்பா?
ஏத்தா நீ பயப்படாதத்தா, உனக்கு பிறந்ததுன்னு சொன்னா ஆண் குழந்தைகள்.
ஆ
நீ என்னத்தை தான் விளக்கு மாட்டை அடிச்சாலும் பச்சை மட்டை காய வச்சு அடிச்சாலும் கல்யாணம் முடிச்ச அம்மா காலை சுத்தி சுத்தி வருவான், அதான் உனக்கு பிறந்தது.
சரி, உன் கூட தான் இருப்பான். ஆமா.
ஊருக்கு பிறந்ததுன்னா என்ன அர்த்தம்?
ஆ
நீ காக்கா பாரு காக்கா பாரு ஆக்காமி ஆக்காமி என்ன கூட பூச்சாண்டி பாரு பூச்சாண்டி பாரு என்னத்தை தான் ஜோறு ஊட்டி வளர்த்தாலும் கல்யாணம் முடிச்ச போயிட்டு வரம்மா அப்பாவை பார்த்துக்கோ, அதனால அது ஊருக்கு பிறந்தது.
சரி அப்படிம்பா. அது ஊருக்கு பிறந்தது.
ஊர் அதனால உடுக்குக்காரன் பார்க்கான் ஊருக்கு பிறந்ததா.
அப்போ இனிமே நாளைக்கு எல்லாரும் கேளுங்க,
சரி, குழந்தை இல்லாம வருத்தப்படுதா ஐயா இந்த வயசுக்கு மேலையா? காடு வா வாங்கு வீடு போ போங்கு சங்கடம் மாமா உண்மை எடுத்து வளர்த்தான்.
இப்படி தெரு வீதிக்கு போகும்போது உங்களை பார்த்து பிள்ளைன்னு சொன்னா என்னை எகழ்த்தனமா பேசுவான்.
சரி, ஆமா மன்னவா,
அதனால தாம் பிறக்கணும் பிள்ளை, தன்னோடு பிறக்கணும் பிறவி.
தன்னோடு பிறக்கணும் பிறவி.
இதுக்கு மேல பிள்ளை இல்லைன்னு சொல்லி கவலைப்படாத.
சரி, ஆமா, அந்த ஆண்டவன் நினைத்தால் எதுனாலும் நடக்கலாம் அல்லவா?
ஆண்டவன் எண்ணி ஒரு தவம் இருந்து பார்ப்போம். ஈசனுடைய அருள் இருந்தால் எப்படி அவது குழந்தை கிடைக்கும் என்று சொல்லி நாகராஜன் நாகக்கண்ணியும் ஆண்டவன் எண்ணி தவம் இருக்க வேணும் என்று ஒரே ஒரு பிள்ளைக்காக எப்படி தவம் இருக்கிறார்கள் தெரியுமா?
சரி, தவம் இருக்க வேணும் என்று எப்படி அம்மா தவம் இருக்கின்றார்?
அரணை நல்ல அரணை என்று அருந்தவம் செய்து வாரார்.
ஆமா,
சிவனை நல்ல சிவனை என்று சிவனை நோக்கி தவம் இருந்தார். பகவானை நோக்கி அல்லோ நோக்கி அல்லோ பாரதவோ செய்து வாரார்.
பகவானை நோக்கி
நோக்கி அல்லோ
செய்து வார.
போர் போர் ஈஸ்வரனை சுவாமி நோக்கி அல்லோ நோக்கி அல்லோ இருந்து தவம் அவர்கள் செய்து போட
ஈஸ்வரனை அம்மா நோக்கி
நோக்கி அல்லோ.
ஏ இருந்து தவசாயி செய்து வர.
இப்படியாக நாகராஜன் நாகக்கண்ணியும் ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமானை எண்ணி அரகரா சிவ சிவா அண்ணாமலை நாதா நாதாயா உண்ணாமலை பாதகா தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய இப்படின்னு சொல்லி ஒரே ஒரு பிள்ளைக்காக மனம் உருகி உருகி ஆண்டவனை மீதவும் இருந்து வருகிறார்கள்.
ஆமம்மா. அப்படி சிவ சிவா அரகரா மாலா உன் நாதா பாலகா போச்சு போச்சு இறைவா போச்சு. வாய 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 வாய. அடேங்கப்பா. சரி. தவம் இருந்து வருகிறார்கள் அல்லவா?
ஒரு வருடம் 2 வருடமா 12 வருடம் 12 2 12 வருடமாக.
கிடையாது கிடையாது. 12. சரி. 12 இயர்ஸ் ஆகும்னு சொல்லுதா.
ஆமா, நாகராஜன நாகக்கண்ணியும் ஒரே ஒரு பிள்ளைக்காகவே தவம் இருந்து வருகிறார்கள்.
சரி. ஆமாம்மா. ஒரே ஒரு குழந்தைக்காக தவம் இருந்து வருகிறார்கள் அல்லவா, கணவனும் மனைவியுமாக.
இவர்கள் இருவேரும் நாகலோக வட்டணத்திலே தவம் இருக்க ஆதி வெள்ளி என்னும் கைலாசத்திலே இருக்கக்கூடிய ஆதிசக்தி பார்வதியானவள் ஆண்டவனிடத்திலே என்ன கேட்கிறா தெரியுமா?
சரி. ஆமாம்மா. என்னம்மா கேட்கின்றா?
ஆண்டவனே பகவானே அரணாரே ஈஸ்வரனே,
ஏ ஆண்டவனே பகவானே அரணாரே ஈஸ்வரனே,
பாரில் உள்ள படியளப்பை பார்வதி நாம் பார்க்க வேண்டும்.
ஏ பாரில் உள்ள படியளப்பை பார்வதியால் பார்க்க வேண்டும்.
ஏ உலகில் உள்ள இந்த படியளப்பை படியளப்பை உத்தமியால் நானோ போட
படியளப்பை பார்க்க வேண்டும். உலகில் உள்ள அம்மா படியளப்பை
ஏ படியளப்பை.
ஏ உத்தமியால் நானும் பார்க்க வேண்டும்.
ஐயா ஆண்டவா பகவானே பரம்பொருளே நாதா சிவ கணவனை மனைவி ரெண்டு வார்த்தை அன்பா கூப்பிடத்தான் செய்வா.
பார்வதி சொல்லுமா, சொல்லுதா இருக்கட்டுமா பாட்டுமா? ஓ சரி. ஓ பாசமா கூப்பிடுதா?
ஆண்டவா
இப்பவும் கூப்பிடுதால. நான் புருஷா, நான் ஏன் புருஷங்கத நான் புருஷா அப்படின்னு.
நாய் புருஷனா எங்க வீட்டுல எல்லாம் கூப்பிடுவாங்க, ஏ செல்வினப்பா, ஏ சத்யாப்பா.
எப்படி? சரி. உங்க வீட்லயாவது பரவாயில்ல, நல்ல முறையில இருக்கு.
சரி, எப்படி பிள்ளை அழுகுதுல கோயிலுக்கு தூக்கிட்டு போல, ஏன்னா லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சாங்க.
நம்ம மாமா வீட்டுல எப்படி? ஏ லூசு பையன் மவனே, அவ்வளவு அழகா கூப்பிடுதா. அது இருக்கணும் மாலை மாத்தி கொஞ்சம் அப்படித்தான் இருக்கும் பாத்துக்கோ.
ஆமா,
சரி. இதுக்கு மேல சரி.
அப்போ பார்த்தா பார்வதி, ஆண்டவா படியளக்க போகும்போது தினந்தோறும் போறீங்க இல்லையா, இன்னைக்கு நானும் உங்களோட வாரேன.
ஆமாம்மா. சரி. ஏ அம்மா பார்வதா தேவிய,
பாரில் உள்ள படியளப்போ பார்வதி நாம் பார்க்கணும்.
இந்த உலகில் உள்ள படியளப்பை உத்தமியால் பார்க்க வேண்டும் அல்லவா?
பார்வதி நீயோ பெண்ணா பிறந்தவா, எழகுன மனசு,
சரி.
ஓ, இலகுன மனசு.
உன்னை இந்த பூலகத்தை கூட்டிட்டு போனேன்னு வச்சுக்கையேன், உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன்.
சரி, இப்ப சொன்னியிலே பெண்ணா பிறந்தவளுக்கு இலகுன மனசுன்னு, அதை நான் போன மாசம் தான் தாய் பார்த்தேன்.
சரி, எங்க பார்த்த?
எங்க போயிருந்தோம்?
ஆ சரி, என்ன?
ராமநாதபுரம் மாவட்டம் போயிருந்தோம் பார்த்துக்கோ. என்ன கோயில் போயிருக்கோம்? இப்போ முத்தாரம்மன் கோயிலுக்கு போயிருக்கோம். அங்க என்ன கோயில்?
ஆமா, என்ன கோயில்?
வடக்குத்தியம்மன் கோயில் பார்த்துக்கோ. வில்லு சாமான் சட்டெல்லாம் கோயிலை வச்சுட்டு கோயிலை விட்டு வெளியே வரேன்.
வடக்குத்தி அம்மன் கோயில். சரி,
அருள்மிகு வடக்குத்தியம்மன் கோவிலில் குத்து விளக்கு பூஜை நடைபெறுவதால் பெண்கள் அனைவரும் வாங்க.
ஓ அங்க சொல்லியிருந்தாங்க.
வடக்குத்தியம்மன் கோயில்ல. சரி, அப்ப குத்து விளக்கு பூஜை நடக்க போகுது.
சரி, பெண்கள் வருவாங்கன்னு நினைச்சியா? ஆ,
இல்லத்தா, குத்து விளக்கு பூஜையில பங்கேற்றோம்னு சொன்னா குறைகள் இல்லாம ஆந்தா தீத்து வைப்பான்னு ஒரு ஐதீகம்.
தீர்த்து வைப்பான்ட்டு.
நானும் சரி அப்ப இந்த அக்கா மாதிரிலாம் பங்கேற்கட்டும், அவங்க கிட்ட நமக்கு இருந்தா அவங்களுக்கு கொடுக்க ஒரு அருள் நமக்கு கொஞ்சம் கிடைக்குமான்னு சொல்லி நின்று பார்த்து போய் நின்னாச்சு.
ஆ சரின்னு போயிட்டேன். ஆ,
கோயில் கருவறையில இருந்து மெயின் ரோட்டு வர ஒரு 3900 பொம்பளை உம்மா பெரிய குத்து விளக்கு தூக்கிட்டு உட்காந்துருக்காங்க.
அதான் போதுமா உனக்கு?
பட்டச்சம்பளம் போட்டு அந்த மைக்கில் சொல்லுவாங்க பார்த்துக்கோ, தீபத்தை கொளுத்தி தீபத்தை பொருத்தி தீவை ஏத்துவாங்க பாத்தியா?
ஆ சரி, ஆமா, கூத்து விளக்கு பூசையிலையா?
அப்போ ஒரு மந்திரம் சொல்லுவாங்களா, அந்த மந்திரத்தை சொல்லு. ஆமா,
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி,
கனகா போட்டிருக்க கம்மலை பாரு,
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
மிலிட்ரிக்காரன் பொண்டாட்டி மேக்கப்ப பாரு.
அதையாம் பாக்கா?
அங்க கதையை கேளுத்தா,
ஓம் ஒளிவளர் விளக்கே போற்றி.
கீழ் வீட்டுக்காரியா மேல் வீட்டுக்காரன் பார்க்காம பாரு.
ஓ, அப்போ குத்து விளக்கு பூசையிலே தான் நடக்குங்கயா?
நீ சொன்னீல பெண்களுக்கு இலகுன மனசுன்னு, அந்த இலகுன மனசுன்னு அங்கதான் பார்த்தேன்.
ஆமா, என்ன ரெண்டு பேர்கிட்ட தான் மைக் இருக்கும், மிச்சம் எல்லாம் கூட்டத்தோட கோவிந்தா போடுவா.
சரி, ஓ கூட்டத்தோட கோவிந்தா போடுதாங்களா?
கை மட்டும்தான் விளக்குல இருக்குமே தவிர கண்ணு இங்கனிக்கு பெறலுமோ இங்கனிக்கு பெறலுமோ.
சரி, CCTV camera 2x 8x ஸ்கோப்ல அடிக்கும்.
ஆ, மிலிட்டரிக்காரன் முன்னாடி பாரு, செயினை திருப்பிட்டா இந்த கோயில் கொடைக்கு
என்ன ஐயோ செயின் இந்த முத்தாரம்மன் கோயில் அந்த விழாதோ அப்படின்னு சொல்லுவா, நம்ம சொல்லக்கூடாது.
பட்டு எடுத்திருக்காளாம், 3100 ரூபாய்க்கு பட்டு எடுத்திருக்கா பாரு அப்படின்னு நாலு பேர் நாலு விதமா பேசுவாங்க.
சரி சரி, பேசத்தானே செய்வா.
அதை போல பகவான் சொல்லுகிறாரு, பார்வதி, இந்த பூலோகத்துல எல்லா மக்களையும் நான் ஒண்ணு போல படைக்கல.
என்ன சொல்லுகிறாரு? என்ன கிடையாது கிடையாது,
கூன், குருடு, நொண்டி, சப்பானி, வலியவர், எளியவர், இருக்கவன், இல்லாதவன், பணக்காரன், ஏழை, பிள்ளை இருக்கவன், பிள்ளை இல்லாதவன், இப்படின்னு ஒவ்வொருத்தரையும் ஒவ்வொரு விதமாக படைச்சிருக்கேன்.
போதும் போதும் லிஸ்ட் பெருசா இருக்கு.
நீ என் கூட வந்தேன்னு சொன்னா நீ இழகுன மனசுக்காரி, இவன் ஏன் இப்படி இருக்கான், இவன் ஏன் இப்படி இருக்கான்னு கேட்ப.
சரி, ஆமாம்மா, ஆமா கண்டிப்பா கேப்பல்ல.
அதனால நீ கைலாசத்துல இரு, அத்தான் போய் படி இழந்துட்டு வாரேன்.
ஆ சுவாமி, ஆ சரி, ஆங்க சுவாமி, சரி, ஆ ஆகட்டும் ஈசனே.
இல்லை ஆண்டவா, நான் வாயை திறக்க மாட்டேன், ஆனா என்னை கூட்டிட்டு போறீங்களே. சரி பார்வதி, உன்னை படியிழக்க கூட்டிட்டு போறேன், ஓ வாயவே திறக்க கூடாது என்று பகவானும் பார்வதியும் படியிழக்க வேணும் என்று எங்கு வருகிறார்கள் தெரியுமா?
ஆமோ ஆமம்மா, எங்கம்மா வருகின்றார்கள்?
கைலாசம் தான் கடந்து காண்டவன சோலை விட்டு
ஏ கைலாசம் தாங்கிறது கந்தவன சோலை விட்டு,
நாளி நல்ல திணை எடுத்து நாடு எங்கு வருகிறாரே.
ஏ நாளை நல்ல திணை எடுத்து நாடு எங்கும் வருகிறாரே.
உலக்கு நல்ல திணை எடுத்து திணையெடு சுவாமி திணையெடு இந்த உலகமெல்லாம் வருகிறாரே வருகிறார் பகவான், உலகமெல்லாம் வருகிறாரே வருகிறாரே.
திணை எடுத்து வருகிறாரே. ஏ ஒரு திணை எடுத்து திணை எடுத்து
சுவாமி திணையெடுத்து
ஏ உலகமெங்கும் வருகிறாரே வருகிறாரே.
உலக்கு நல்ல திணையெடுத்து இந்த உலகமெல்லாம் வருகிறாரே. இப்படி வாரதோரு நேர அப்ப ஆதிசக்தி பார்வதியா ஆண்டவனே சுவாமி பகவானே ஏ பகவானே ஆதிசக்தியோட வார்த்தை கேளோ
ஏ ஆண்டவனே சாமி பகவானே, ஏ ஆதிசக்தியோட வார்த்தை கேளோ.
ஏ பகவானே. இப்படி படியிழக்க வேண்டும் என்று சொல்லி பூலோகத்திற்கு வரும் பொழுது ஆதிசக்தி பார்வதியானவள் ஆண்டவனிடத்திலே கேட்கிறார்.
ஆமாம்மா. என்ன கேட்கிறா? அன்பார்ந்த பக்தர் கோடிகளுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள் என்னவென்றால், ஒரு சிறுமியின் தங்க செயின் ஒன்று கூட்டத்திலே தவறப்பட்டது. யாரு கண்டெடுத்தாலும் உடனடியாக அலுவலகத்தில் கொண்டு வந்து கொடுக்குமாறு தங்களை விழா கமிட்டி சார்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மீண்டும் மீண்டும் அன்பார்ந்த பக்தர் கோடிகளுக்கு ஒரு முக்கிய வேண்டுகோள், வந்திருக்கும் தாய் குலங்கள் சகோதரர்கள் எல்லாருக்கும் ஒரு சிறிய வேண்டுகோள். ஒரு சிறுமியின் தங்க செயினானது காணவில்லை, கண்டெடுத்தவர்கள் உடனடியாக அலுவலகத்தில் கொண்டு வந்து கொடுத்து முத்தாரம்மன் அருள் வச்சு செல்லுமாறு தங்களை விழா கமிட்டி சார்போடு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் ஒரு முக்கிய வேண்டுகோள், கோயில் சார்பாக கூட்ட நெரிசல் கொஞ்சம் அதிகமாக இருப்பதால் தங்களுடைய குழந்தைகள் தங்கள் கொண்டு வந்த பொருட்கள் அனைத்தையும் பாதுகாப்பான முறையில் வைத்துக் கொள்ளுங்கள். ஏன்னா கூட்டம் வழக்கத்தை விட இன்று அதிகமாக கூட்டம் இருக்கு. அதனால் கொண்டு வந்த உடைமைகள், தங்களுடைய பொருட்கள், தங்களுடைய குழந்தைகள், சொந்தக்காரர் எல்லாரும் அப்படி ஒன்றா நின்றுக்கங்க. எல்லா பொருட்களையும் பத்திரமா பார்த்துக்கங்க. கிளி அடகாத்த மாதிரி பார்த்து வச்சுக்கோங்க. சரி அத்தா,
அப்போ பார்வதியானவள் பகவானிடத்துல கேட்கிறார், ஆண்டவா ரதத்தை நிறுத்துங்கள், அங்கே ஒரு அதிசயம் நடக்கிறது, இரண்டு பாம்பு ரெண்டு தவம் இருக்கிறது, என்ன விவரம்?
என்ன கேட்கிறா? Stop please. ஆமோ ஆமாம்மா. என்ன காரணம், என்ன காரணம்?
பார்வதி இந்த நாகலோகத்தை ஆட்சி செய்யும் நாகராஜ நாகக்கண்ணி ஒரே ஒரு பிள்ளைக்காக தவம் இருக்கிறார்கள்.
சரி, ஆமா,
அவர்கள் இருவேர்களுக்கும் பிள்ளை வரம் கொடுக்கணும்னு சொன்னா ஏட்டின் பிரகாரம் படி எடுத்து பார்க்கணும்.
சரி, பார்க்க வேண்டும் அல்லவா?
அப்ப ஏட்டின் பிரகாரம் படி பார்க்கணும் என்று சொன்னா சித்திரபுத்திரன் ஐநாரை வரவழைத்து பார்க்கும் பொழுது நாகராஜ ஏட்டில் என்ன இருக்கு தெரியுமா?
ஆமாம்மா. பார்க்கும்போது என்ன இருக்கிறது?
இந்த நாகராஜ மன்னனுக்கு மன்னன் சுவாமி ஏழு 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 தலைமுறைக்கும் தலைமுறை ஏழு ஏழு தலைமுறைக்கும் தலைமுறை அவனுக்கு ஏந்தும் பிள்ளை கிடையாதையா.
ஏ மன்னனுக்கு, ஏ தலைமுறைக்கும், ஏ தலைமுறைக்கும், ஏ ஏழு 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 தலைமுறைக்கும், ஏ ஏதும் இல்லை கிடையாதையோ.
ஏழு தலைமுறைக்கும் போட் போட். இந்த நாகராஜ மன்னனுக்கு ஏழு ஏழு தலைமுறைக்கு ஏந்தும் பிள்ளை கிடையாது.
கிடையாதல்லவா?
முன்னொரு காலத்திலே வேடவனாய் பிறந்து அணில் பிள்ளை கீரி பிள்ளைன்னு சொல்லி பிள்ளைகளை சுட்டு சுட்டு சாப்பிட்டுருக்கான்.
சரி. சுட்டு சுட்டு தின்ன காரணத்தினால்
அதனால நாகராஜனுக்கு பிள்ளை கிடையாது.
பிள்ளை கிடையாது அல்லவா?
அப்ப நாகக்கண்ணி ஏட்டெடுத்து பார்க்கும் பொழுது அந்த நாகக்கண்ணி பெண்ணாளுக்கும் சுவாமி 7 7 7 தலைமுறைக்கும் அவளுக்கு ஏந்தும் பிள்ளை கிடையாது.
சரி. ஏ பெண்ணாளிக்கும் ஏ தலைமுறைக்கும் ஏ கிடையாதையோ.
நாகக்கண்ணி ஏட்டெடுத்து பார்க்கிறாரு சித்திரபுத்திர நயினாரு.
ஆமா, நாகக்கண்ணி ஏட்டுல எப்படித்தான் இருக்கு?
அவளுக்கு 7 7 தலைமுறைக்கும் பிள்ளை இல்லை.
ஏந்தும் பிள்ளை கிடையாது.
போன ஜென்மத்துல மருத்துவமா பிறந்து 7 8 பிள்ளைகளை திட்டம் போட்டு கருகழித்தா.
சரி. ஏ சண்டால பாதகத்தி,
கருக்கழித்த காரணத்தால் ஏமா காரணத்தால் அவளுக்கு கை குழந்தை கிடையாது.
ஏ காரணத்தா, ஏ காரணத்தா, கருகலைத்த காரணத்தா, ஏ கை குழந்தை கிடையாதையோ.
சுவாமி காரணத்தால் இந்த நாகக்கண்ணி பெண்ணானவள் கரு கழித்த காரணத்தால் அவளுக்கு கை குழந்தை கிடையாது.
ஆமா, கிடையாது கிடையாது.
உடனே பார்வதி அம்மா சொல்லுகிறா, போன ஜென்மத்துல தானே பாவம் செஞ்சாங்க, இந்த ஜென்மத்துல பிள்ளை வரம் கொடுத்தே ஆகணும் என்று சொன்ன பொழுது பாவம் செய்த இவர்களுக்கு பகவானால் பிள்ளை வரம் கொடுக்க முடியாது.
என்ன சொல்லுகிறா? கொடுத்து ஆக வேண்டும் என்று சொல்லும் பொழுது முடியவே முடியாது.
அப்படி கொடுக்கணும் என்றால் சக்தி நீயே போய் பிள்ளையா பெற என்று சொன்ன உடனே ஆண்டவனாகப்பட்ட சிவபெருமான் வார்த்தை கேட்டு பார்வதி அம்மாளுடைய 1008 சொரூபத்தில் அரை சொரூபத்தை எடுத்து 8 அமிர்த கலசத்துல பிடித்தெடுத்து நாகராஜன் கையில் கொடுக்க, நாகராஜன் வாங்கி கொண்டு நாகக்கண்ணி கையில் கொடுக்க, நாகக்கண்ணி பெண்ணானவள் 40 நாள் அடைகாத்தா.
பெற. ஆமோ ஆமையா. எடுத்து ஆமோ. ஓ 40 நாள் அடகாக்குறான்.
விடிஞ்சா 41 நாள் பிறக்க போது எந்த பலனும் இல்லைன்னு நினைக்கிறா.
எப்ப வருஷம் வேற பறக்க போகுது.
ஆண்டவன் சிவபெருமான் வலதுகை பெருவலை எடுத்து நாகக்கண்ணி வால்பகுதியிலே தொட தவத்தை விட்டு வழி நடந்தால் அந்த நாகக்கண்ணி பெண்ணானவள் அவன் 41 நாளையில நல்ல செவ்வாய்க்கிழமை என்று மத்தியான மதியம் போல இந்த மதிய உச்சி வேளையில கோல வெளியழகி குங்குமுக ஒட்டழகி அவ சேலை கட்டும் இடையழகி செந்தூர ஒட்டழகி அக்காதங்க 8 பேரு என் தாயாகப்பட்ட குலசையாளும் முத்தாரம்மா அவ ஆதாளி ஓட்டி எப்படி எப்படி வந்து பிறக்கிறா தெரியுமா?
நாகக்கண்ணி பெண்ணானவள் செவ்வாய்க்கிழமை என்று. ஆமோ ஆமையா, ஆமோ ஆமம்மா, முத்தாரம்மா. எப்படி எப்படி அம்மா வந்து பிறக்கின்ற
ஏதாய 41 நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையிலே தாய 8 நல்ல கலசத்திலே சக்தி யாரெல்லாம் பிறக்க போறா?
ஏ 41 நாளையிலே, ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையிலே, ஏ 8 நல்ல கலசத்திலே, ஏ யார் யாரெல்லாம் பிறக்க போறா?
தாய முதலாவது கலசத்திலே ஏ முத்தாரம்மா தான் பிறந்தான்.
ஏ முதலாவது கலசத்திலே, ஏ முத்தாரம்மா தான் பிறந்தா.
தாய இரண்டாவது கலசத்திலே தாய ஈஸ்வரியால் நான் பிறந்தான்.
ஏ இரண்டாவது கலசத்திலே, ஏ ஈஸ்வரியா தான் பிறந்தா.
எம்மா மூணாவது கலசத்திலே ஆத்தா முப்பூடாதி நான் பிறந்தான்.
ஏ மூன்றாவது கலசத்திலே, ஏ முப்பிடாதி தான் பிறந்தா.
ஏ நாலாவது கலசத்திலே ஆத்தா நாகம்மா நான் பிறந்தான்.
ஏ நாலாவது கலசத்திலே, ஏ நாகம்மா தான் பிறந்தா.
தாயா ஐந்தாவது கலசத்திலே ஏ மாரியம்மா தான் பிறந்தான்.
ஏ ஐந்தாவது கலசத்திலே, ஏ மாரியம்மா தான் பிறந்தா.
தாயா ஆறாவது கலசத்திலே தாய காளியம்மா நான் பிறந்தான்.
ஏ ஆறாவது கலசத்திலே, ஏ காளியம்மா தான் பிறந்தா.
ஏ ஏழாவது கலசத்திலே ஏச்ச பத்திரகாளி தான் பிறந்தார்.
ஏ ஏழாவது கலசத்திலே, ஏ பத்திரகாளி தான் பிறந்தா.
தாய எட்டாவது கலசத்திலே 8 கலசத்திலே அட்ட காளியாக காளியாக அவதரித்தார்.
ஏ எட்டாவது ஏ கலசத்தில ஏ காளியாக காளியாக அவதரித்த
எட்டு கலசத்திலே, ஏ கலசத்திலே ஓடியா ஓடியா. ஏ காளி காளி என்றொருத்தி, ஆத்தா காளீஸ்வரி என்றொருத்தி, இவ மண்ட ஓட்டு மாலக்காரி.
ஏ காளி காளி என்று ஒருத்தி.
ஏ மண்டா ஓட்டு மாலைக்காரி.
ஹலோ, பக்த கொடிகளுக்கு ஒரு வேண்டுகோள், எல்லாரும் அங்கே அங்கே போய் அமருங்க. இது என்னது, இது நிகழ்ச்சியா என்னதுங்க?
அன்பார்ந்த பக்தர்கள் அப்படியே அமர்ந்தா பின்னால இருக்கிறவங்க வர தெரியுமா?
பக்த கோடி
விழா கமிட்டியா சார்போடு சொல்லப்படுகிறது. ஆங்காங்கே நிற்கும் பர்கள் அப்படியே அமர்ந்துன்னு சொன்னா எல்லாரும் சந்தோஷமா நியூ இயர் விதமா கொண்டாடிக்கலாம்.
ஏ யார் சவுண்டு கொடுக்குறீங்க? ஏ அப்படியே உட்காந்துங்க எல்லாரும். ஹலோ, இப்போ எல்லாரும் அப்படியே பின்னாடி போங்க. எல்லாருமே பின்னாடி போயிட்டு அங்கங்கே அமருங்க. என்ன மைக் என்னாச்சுங்க? ஒரு மைக் வச்சுக்கிட்டு. ஹலோ ஹலோ,
ஹலோ,
ஏமா அப்படியே எல்லாரும் கீழே அமருங்க. இந்த சாமி ஆடுறவங்களும் அப்படியே அவங்கவுங்க இடத்துல உட்காந்து ஆடுங்க. அங்கங்கே எந்திரிக்க வேண்டாம். கீழே எல்லாரும் அமைதியாக உட்கார்ந்தாதான் எல்லாரும் பார்க்க முடியும்.
என்னங்க இது?
கொஞ்சம் அமருங்க அண்ணாச்சி, கொஞ்சம் கீழே அமருங்க,
ஆளாள் வாக்கில் அதான் போட்டோல யாரும் எடுக்காதீங்க.
கொஞ்சம் அமருங்க, அப்படின்னா படிக்க முடியும். இந்த சாமி ஆடுறாலும் இருந்த இடத்துலயே ஆடுங்க, அங்கங்கே எந்திரிச்சுலாம் வர வேண்டாம்.
நல்ல மைக் கொடுங்க. ஹலோ, பொதுமக்களுக்கு அன்பான வேண்டுகோள், எல்லாரும் அங்கங்க பின்னாடி தள்ளி நில்லுங்க. இது என்னதுமா இது? இது ஒரு ப்ரோக்ராம் பண்ற இடம் மாதிரியா இருக்கு. ஒரு கோயில், எவ்வளோ பெரிய சக்தி வாய்ந்த கோயில். 19 வருஷமா இந்த பால் கொடுத்தா ரொம்ப கஷ்டப்பட்டு நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது சும்மா சும்மா போய் கும்மாளம் போட்டு ஆள் மேலே விழுந்தா இது கோயில் முதல்ல அது தெரிஞ்சுக்கங்க. அவங்க அவ்வளோ ஒரு ப்ரோக்ராம் பண்ணுறாங்க. எல்லாரும் பின்னாடி உட்காருங்க. ஹலோ, என்ன காணோம்? பாட்டி பாட்டி எங்க? எங்க வெள்ளார மலை பாட்டி எங்க இருந்தாலும் வாங்க. இந்த பாட்டி இங்கே தானே நின்றுச்சு, பேத்திய காணோன்ட்டு.
நான் சாமி ஆடுதாங்க, சாமி ஆடுதாங்க, சாமி.
ஆமா, பாட்டி பாட்டி அங்கே இருக்குப்பா.
ஏம்மா என்ன உங்க அம்மா என்ன
பாட்டி அங்கே சாமி ஆடுச்சு. பாட்டி இப்படி சாமி ஆடுனா பேத்திய யார் பாப்பா? பாட்டி எப்படிங்க சாமி? ஆ அம்மா பாட்டி இங்கே தான் இருப்பா.
வில்லு மேடைக்கு மட்டும் முன்னாடி வராம கொஞ்சம் சைடில் இருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ப்ளீஸ் தயவு செய்து அவ்வளோ அப்படியே கண்டினியூ பண்ணலாம். ரைட்டு, கொஞ்சம் முன்னாடி மட்டும் வராம அப்படியே இருங்க. அம்மாவுடைய வாசல்ல எல்லாருடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் சிறப்பாக பண்ண முடியும். இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா பார்க்குறவங்களுக்கு வெறுப்பேற்றுற மாதிரி இருக்கக்கூடாது, அதான் முக்கியம்.
யாருமே
ஓகே, உங்களுடைய ஒத்துழைப்பு இருந்தால் தான் சிறப்பாக இருக்கும். இல்லைன்னா ஏன் இப்படி பண்றாங்கங்கிற கடுப்பு வந்துடும். கடுப்போ வெறுப்போ அந்த இடத்துக்கு இடமே கொடுக்கக்கூடாது. ஓகே, இதே மகிழ்ச்சியோட கண்டினியூ பண்ணலாம். அண்ணாச்சி அப்படியே சிறப்பாக
காமதேனு குரூப் சார்பாக பேசுகிறோம். தயவு செய்து இந்த மாதிரி இந்த ஆடுறவங்கெல்லாம் கொஞ்சம் ஓரமாக இருங்க.
தண்ணீர் தண்ணீர் தண்ணீர்
இங்கே இது இடைஞ்சல் பண்ணக்கூடாது. இது பக்தர்கள் வந்து பார்க்குற இடம். பின்னாடி உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் அப்படி ரவுண்ட் இருக்கு. ஏன் சொல்றது புரியுதா? இப்படி தமிழில் தானங்க சொல்கிறேன். எங்க ஒரு கோயிலுக்கு வர்றவங்க எவ்வளோ அழகா அடுக்க ஒடுக்கமாக இருக்கணும். இந்த மாதிரி ஒருத்தர் சொல்கிற பேச்சே கேட்கறதுனா எப்படி அவங்க ப்ரோக்ராம் பண்ணுவாங்க?
ஆரம்பிடுமா?
ஓம் சக்தி, ஓம் சக்தி.
பராசக்தி தாய வேலை நல்ல வேலையாச்சு.
ஏ வேலை நல்ல வேலையாச்சு.
ஏ பொல்லாத காளி அம்மா, ஆத்தா மண்ட ஓட்டு மாலைக்காரி, இவ மலைக்காட்டு பூசக்காரி, இவ மஞ்ச நல்ல புடவைக்காரி, ஏ மாயந்தங்க காளி அவ, ஏ குலசையால முத்தாரம்மா, ஏ தாய அக்காளும் தங்கையுமா, ஏ ஈராத்து காரியம்மா, தாய இருக்கக்குடி மாரியம்மா, ஏ ஆடி வரும் அம்மாளுக்கு நீங்க போடுங்கம்மா ஒரு குலவ.
ஏ காளி, ஏ வண்ட ஓட்டு மாலைக்காரி, ஏ மலைக்காட்டு பூஷக்காரி, ஏ மஞ்ச நல்ல படவக்காரி, ஏ காளியம்மா, வாடியா வாடியா, தங்கையுமா, ஏ ஈராதி காரியம்மா, ஏ இருக்கக்கூடிய மாரியம்மா, ஏ ஆடி வரும் அம்மாளுக்கு, ஏ போடுங்கம்மா ஒரு கொலவே, ஏ வாடியா, ஏ பொன்னான மணிக்கொலவே, மத்தியான மதியம் போல,
ஏ பொல்லாத காளி அவ உனக்கு பொன்னால மணிக்கொலவ, தாய மத்தியான மதியம் போல ஆத்தா மதிய உச்சி வேலையில ஏ வேப்பிலைய கையில எடுப்பான், தாய விளையாடி வாராள, ஏ வெள்ளிச்சபா வரதக்காரி, ஆத்தா வேப்பிலைக்கு சொந்தக்காரி,
மூச்சு வேலையிலே வேப்பிலைய கையில எடுப்பான். விளையாடி வாராளே வரதக்காரே
பிள்ளைக்கு சொந்தக்காரி
ஏ வாராளே முத்தாரம்மா, ஏ அம்பிகைய மாரியம்மா, தாய மாறி மாறி பிறந்தவளாம், ஏ இருக்கங்குடி மாரியம்மா, தாய ஈராத்து காரியம்மா, ஏ குலசையால முத்தாரம்மா, இவ அப்பூச்சடை அழகி, தாய ஆரவார சொர்வக்காரி, உனக்கு நாகங்கொடை பிடிக்க, தாய நல்ல பாம்பு தாளாட்ட, அவளுக்கு வீரப்பெல்லாம் விரிசடையான், தாய விருத்தான தலைமுடியான், ஏ பாம்பிருந்து படம் எடுக்க, ஏ பொல்லாத காளியம்மா, உனக்கு பக்தரெல்லாம் குலவையிட, ஏ குலசேகர பட்டணத்தில் ஏ குடிகொள்ளும் முத்தாரம்மா, ஆத்தா கோலக்காரி சாலக்காரி, இவ குலசையாலும் சொந்தக்காரி, ஏ தசரா நாயகியா, ஏ காளி வேஷம் போட்டுக்கிட்டு, ஏ கட்டழகி முத்தாரம்மா, ஏ மண்ட ஓட்டு மாலக்காரி, ஏ மலைக்காட்டு
வாராளே முத்தாரம்மா மாறி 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 பிறந்த.
ஏ வாடியா வாடியா
பூசக்காரி, ஏ வாராள காளியம்மா, ஏ பொல்லாத நீலியோடி, ஏ அம்பிகைய முத்தாரம்மா, இவ மஞ்சள் வட்டாடை கட்டி ஓடிய ஓடியா மைதி.
வாடியா, ஏ தாயி.